நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் தரும் வழிபாடுகள்னு சில இருக்கு. அதுல ஒண்ணு விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு. ஸ்ரீலஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் தான் முதன் முதலா விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு பத்தி நமக்கு சொன்னார். சில பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருந்த இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு பத்தி நான் வீடியோ போட்ட பிறகு நிறைய பேர் தொடர்ந்து அந்த வழிபாடு பண்ணி அவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கு. விரிவா நாம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருது, என்ன பண்ணணுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1 இந்த நாட்கள்ல நள்ளிரவு 1:30 மணில இருந்து காலை 10:30 மணி வரைக்கும் உள்ள காலத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. இந்த நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் என்பது நம்பிக்கை. வழக்கமா காலையில 6 மணிக்கு கோவில் திறப்பாங்க. அந்த நேரத்துல கோவிலுக்கு போய் 10:30 மணி வரைக்கும் உங்களால முடிஞ்ச நேரத்துல கோவிலுக்கு போய் பெருமாள் கோவிலுக்கு போய் கொடி மரத்திலிருந்து ஆரம்பிச்சு கருவறையோட சேர்த்து 27 சுற்றுகள் வலம் வரணும். அப்போ கையில பூ வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், இந்த கலர்ல தான் பூ இருக்கணும்னு சொல்றாங்களே அப்படின்னா அது ஒரு எண்ணிக்கைக்காக தான். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை கையில வச்சுக்கோங்க. 27 பூக்கள் கையில வச்சுக்கோங்க. கொடிமரத்திலிருந்து ஆரம்பிச்சு கருவறையை சுத்தி ஒரு முறை வலம் வந்த பிறகு கையில இருக்கக்கூடிய பூவை கொடிமரத்துக்கிட்ட வைங்க. இப்போ முதல் சுற்று முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு சுற்று முடியும் போதும் கையில இருக்கக்கூடிய பூவை கொடிமரத்துக்கிட்ட வைங்க. இப்படி பிரகாரத்தை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய நாமங்களை சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஏற்கனவே செல்வ வளத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறேன். ஸ்ரீத ஸ்ரீச சீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரேகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரய. இந்த ஸ்லோகத்தை சொல்லியும் நாம 27 முறை பிரகாரத்தை வலம் வரலாம். இப்படி வலம் வந்த பிறகு கோவிலில் உட்காந்து கொஞ்ச நேரம் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்க பிரார்த்தனை எதுவோ அதை நல்ல பெருமாள் கிட்ட வேண்டிக்கங்க. வீட்டுக்கு வருகிற போது கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சள் தூளும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைங்க. அதன் பிறகு நீங்க அதை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ பெருமாளை நாம வழிபாடு பண்ணுகிற போது vishnu சகஸ்ர நாமத்துல இருந்து ஒரு 12 நாமங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். இதற்கு துவாதச நாமாவளின்னு பேரு. இதை நீங்க கோவில்ல இருந்தும் சொல்லலாம், அல்லது நீங்க வீட்டுக்கு வந்து பூஜை ரூம்ல இருந்தும் சொல்லலாம். இந்த 12 நாமங்களையும் 12 முறை சொல்வது சிறப்பு. ஓம் ஸ்ரீ ஹராய நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேத கர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரிகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக. இந்த பெருமாளின் 12 நாமங்களுக்கும் துவாதச நாமாவளின்னு பேரு. இதை சொல்லி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். யார் ஒருவர் ஒரு வருஷத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டையும் செய்கிறார்களோ அவங்களுக்கு ஜாதகப்படி என்னதான் வறுமை நிலைன்னு இருந்தாலும் அந்த நிலை மாறும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் என்பது நம்பிக்கை. சில பேருக்கு ஒரே ஒரு முறை விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணி நல்லது நடந்திருக்கு. சில பேருக்கு ஒரு வருடத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணி நல்லது நடந்திருக்கு. நாம எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறோமோ நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்ப இறைவன் நிச்சயமாக நம்முடைய வழிபாட்டுக்கான பலனை மிக சீக்கிரமாக தருவார். நம்பிக்கையோடு வருகிற நவம்பர் 17ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணியக்கால வழிபாடு பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஸ்லோகத்தையும் இப்ப நான் சொன்ன துவாதச நாமாவளியும் சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும்.